தாலிக்கு தங்கம் வழங்குகின்ற திட்டத்தின் அடிப்படையில் இன்றைய தினம் நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் கடலூர், சிதம்பரம், அதே போல் புவனகிரி, கீரப்பாளையம், காட்டுமன்னார்கோவில் பகுதியை சார்ந்த பெண்களுக்கு 3 வகையான விதவை மறுமண திட்டத்தின் மூலமாகவும், அதே போல் கலப்பு திருமணமும் போல் இப்போ இந்த போன்ற திட்டத்தை பெண்களுக்கு 50,000 நிதி உதவியும், சில திட்டத்திற்கு 25,000, ஒரு 8 பவுன் 8 கிராம், சாரி 8 கிராம் மதிப்புள்ள தங்கமும் இங்கே இலவசமாக வழங்குகின்ற திட்டத்தை இங்கே துவக்கி கிட்டத்தட்ட 568 பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி மூலமாக வழங்கப்படுகிறது. அவங்க என்ன சொல்கிறது, கவர்னர் ராஜ்யத்தை உருவாக்குகிறார்கள். அதான் கவர்னர் ராஜ்யம்.
சார், ஹிந்தியை வந்துட்டு தமிழக முதல்வர் கத்து.
இது மக்களுக்கு யார் நல்லது செய்கிறார்கள், யார் அடிப்படை திட்டங்களை செய்கிறார் என்பது மக்களுக்கு தெரிகிறது. இதுக்கு விடை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இது விடை கூறும். ஏன்னா அவங்க சொல்கிறாங்கன்னா குமரி அனந்தன் தான் ஒரு பழுத்த தமிழ் இலக்கியவாதி, அவருக்கு பிறந்தவங்க.